Hi friends, midnight rose எப்படி விரிஞ்சிருக்கு பாருங்க. midnight rose தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எப்படி இருக்குது பாருங்களேன். மழை பெஞ்சதுக்கா இல்லை ஏன்னு தெரியல. ஆனால் இது பாருங்கள், அதே மாதிரி தான் விரிஞ்சிருக்கு. ஆனால் பூ ரொம்ப குட்டியாக விரிஞ்சிருக்கு, எதுக்குன்னே தெரியல. சம்மந்தமே இல்லாமல் பூத்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பட்டன் ரோஜாவில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 7 பூ பூத்துருந்து நடுமத்தில் இருந்த பூ உதிர்ந்துருச்சு. அப்புறம் காக்கடா செடியில் பூவை பாருங்கள், இன்னுமே விரியலை, அப்படியே மொட்டாவே இருக்குது இன்னுமே. அப்புறம் 7 டேஸ் ரோஸ்லேயும் 3 பூ இருக்குது. எவ்வளோ க்யூட்டாக அழகாக விரிஞ்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன 2 மொட்டு விரியறதுக்கு ரெடியாக இருக்குது friends. Okay, bye friends, thanks for watch.